வணக்கம். சாண்டில்யன் அவர்களின் அவனி சுந்தரி அத்தியாயம் பதிமூன்று. விடை கிடைத்தது. ஆவூர் சாலையிலிருந்து கரிகாலன் சத்திரம் வழிப்போக்கர்கள் தங்குவதற்காக ஏற்பட்டதாக இருந்தாலும் கரிகால் பெருவளத்தான் காலத்திலேயே கட்டப்பட்டிருந்ததன் விளைவாக அவன் பெயரை அது தாங்கி நின்றாலும் திருமாவளவன் பெயர் நிலைத்த அளவுக்கு அது உரம் பெற்றதாக இல்லை. காலத்தின் போக்கு அதன் சுவர்களில் பல இடங்களில் வெடிப்பு கொடுத்திருந்தது. காரைகள் பல இடங்களில் உதிர்ந்து கிடந்தன. நெடுங்கிள்ளியை போன்ற ஒரு மன்னன் தங்குவதற்கு அது சரியான இடம் அல்லவாயினும் சாலையிலிருந்து தள்ளி சோலையின் உட்புறத்தில் இருந்தபடியால் அதிலேயே அன்றிரவு தங்கினான் நெடுங்கிள்ளி. தங்கியது மட்டுமின்றி சோலை முகப்பில் இரண்டு காவலரையும் வைத்திருந்தான் சாலையை கண்காணிக்க. இருப்பினும் அவன் கண்காணிப்பு பயனளிக்கவில்லை. மாவளத்தான் அந்த சத்திரத்தை பற்றி ஏற்கனவே சரியாக அறிந்திருந்தபடியால் அது நெருங்கியதும் புரவிகளை மெதுவாகவும் குளம்பு ஒலிகள் நீண்ட தூரம் கேட்காமலும் நடத்தும்படி தனது வீரர்களுக்கு கட்டளையிட்டான். தவிர திடீரென சாலையின் பக்கவாட்டில் புகுந்து சோலைக்குள்ளேயே மறைந்தும் விட்டான் வீரர்களுடன். சத்திரம் சிறிது தூரம் இருக்கையிலேயே தனது வீரர்களை சோலையில் நிறுத்திவிட்டு, இங்கேயே நில்லுங்கள், ஏதாவது உதவி தேவையானால் குரல் கொடுக்கிறேன், அல்லது பந்தம் கிடைத்தால் ஆட்டிச் சைகை செய்கிறேன், உடனடியாக விரைந்து வாருங்கள் என்று உத்தரவிட்டு தனது புரவியை மட்டும் நிதானமாக செலுத்திக் கொண்டு சத்திரத்தின் அருகில் வந்தான். அங்கிருந்த நெருக்கமான மரங்கள் ஒன்றின் மறைவில் சிறிது நேரம் குதிரை மீதே அமர்ந்திருந்து விட்டு கீழே இறங்கி பூனை போல அடிமேல் அடி வைத்து சத்திரத்தை நோக்கி சென்றான். சத்திரத்தின் ஓர் புறம் பல மரங்கள் இருந்ததாலும் சத்திரத்தின் முன் தாழ்வரையிலும் பக்கத்து அறைகளிலும் விளக்குகள் தெரிந்ததாலும் மரங்களின் மறைவில் மெல்ல சென்று பக்கவாட்டு அறையை ஒட்டி நின்ற ஒரு மரத்தின் மீது ஏறி உள்ளே கவனித்தான். அறை விளக்கொளியில் அவனி சுந்தரி மிகுந்த யோசனையுடன் உலாவிக் கொண்டிருந்ததையும் அவள் தனித்தே இருந்ததையும் கவனித்த மாவளத்தான் நெடுங்கிள்ளி காரணமாகவே பூதலனை அவளிடமிருந்து பிரித்திருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டான். பிறகு மெல்ல அந்த மரக்கிளையில் ஊர்ந்து சென்று அரை சாளரத்தை அணுகி மிக மெல்ல அழைத்தான், அரசகுமாரி என்று. அரசகுமாரி அறைக்குள் உலாவுவதை நிறுத்தி சட்டென்று அழைப்பு வந்த திசையை நோக்கினாள். ஆனாலும் அறைக்குள்ளே விளக்கிருந்த காரணத்தால் வெளியே இருட்டிலிருந்த மாவளத்தானை பார்க்க அவளால் முடியாமல் மிரண்டு விழித்தாள். இங்குதான் மரக்கிளையில் இருக்கிறேன் என்று மீண்டும் மெதுவாக சொற்களை உதிர்த்தான் மாவளத்தான். அரசகுமாரி சாளரத்தை அணுகி வெளியே இருந்த மரக்கிளையை சற்று சிரமப்பட்டு நோக்கியதும் மாவளத்தான் இருந்த இடத்தை கண்டுபிடித்துக் கொண்டதும் அவள் வியப்பு அதிகமாயிற்று. அதைவிட ஒரு படி அச்சம் அதிகமாகவே சொன்னாள், சென்று விடுங்கள், நெடுங்கிள்ளி பார்த்தால் உங்களை கொன்று விடுவான் என்று.
அதை பற்றி மாவளத்தான் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. வெளியே வர முடியுமா என்று வினவினான் அவன் கிசுகிசுவென்று. முடியாது, அறை பூட்டப்பட்டிருக்கிறது என்றாள் அவளும் ரகசியமாக. பூதலன் எங்கே என்று வினவினான் மாவளத்தான். எதிர் அறையில் என்றாள் அவள். சரி, பொறுங்கள், மீண்டும் வருகிறேன் என்று சொன்ன மாவளத்தான் கிளையிலிருந்து பூனையை தோற்கடிக்கும் நிசப்தத்துடன் இறங்கினான். பிறகு மெல்ல சத்திரத்தின் பின்புறமாக நடந்து சென்று காவலை சோதித்தான். காவல் அங்கு இருந்தாலும் சத்திரத்தை ஒட்டியே இருந்தபடியால் சுற்றி சுற்றி சென்று அவனி சுந்தரியின் எதிர் அறையின் வெளிப்புறத்தை அடைந்தான். அங்கும் ஒரு மரம் துணை புரியவே அதன் மேலும் ஏறினான். ஆனாலும் கிளை அறை சாளரத்தை நெருங்காததால் சற்று எட்ட இருந்தே அறையை கவனிக்க முடிந்தது. அங்கு பூதலனின் பூதாகரமான உருவம் கை கால்கள் பிணைக்கப்பட்டு அறையின் தரையில் உருண்டு கிடந்தது. அந்த நிலையில் எதையும் தான் நேராக செய்ய முடியாது என்றாலும் தனது கச்சையில் இருந்த குறுவாள் ஒன்றை எடுத்து குறிபார்த்து சாளரத்தின் சின்னஞ்சிறு மரக்கட்டைகளுக்கு இடையே எறிந்தான். குறுவாளும் கட்டைகளை தொடாமல் பூதலன் உடல் மீது மெத்தென விழுந்தது. பூதலன் சட்டென்று எழுந்திருக்க முயன்றும் முடியாததால் மெல்ல தன் மீது விழுந்தது எதுவென்று பார்த்தான். கத்தி என்பதை அறிந்ததும் அவன் முகத்தில் சற்று நேரம் வியப்பும் பிறகு மகிழ்ச்சியும் உலாவலாயிற்று. மெதுவாக நெளிந்து புரண்டு கத்தியை முதலில் தரையில் கிடத்தினான். அடுத்தபடி அவன் பற்கள் அந்த கத்தியின் பிடியை கெட்டியாக கடித்து கொண்டன. மெல்ல திமிரி உட்கார்ந்து கொண்ட பூதலன் அந்த கத்தியின் கூர்மையான பாகத்தை தன் கை கட்டுகளின் மேல் செலுத்தி வாயாலேயே கயிறுகளை ராவி கைகளை விடுவித்துக் கொண்டான். கைகளை விடுதலை அடைந்ததும் கால்களை விடுவித்துக் கொள்வது ஒரு பொருட்டாக இல்லை அவனுக்கு. இப்படி கால்கள் சுவாதீனப்பட்டதால் கத்தியுடன் எழுந்து பூதம் போல் நின்ற பூதலன் கைகளை அசைத்தும் கால்களை உதறிக்கொண்டும் தன்னை சரி செய்து கொண்டான் இரண்டே வினாடிகளில். பிறகு சாளரக்கட்டைகளை தனது பெரும் கைகளால் அசைக்க ஆரம்பித்தான். ஏற்கனவே கிளமாக இருந்த கட்டிட பக்கங்கள் அவன் அசுர பலத்துக்கு இணங்கியதால் சாளரம் வெகு சீக்கிரம் தனக்கும் கட்டிடத்துக்கும் இருந்த பந்தத்தை உதறிவிட்டு உள்ளே படுத்துக் கொள்ளவே அதன் மீது ஏறினான் பூதலன். மரத்தில் இருந்த மாவளத்தான் மெல்ல என்று எச்சரிக்கை ஒலி கிளப்பிவிட்டு அந்த கயிறுகளையும் எடுத்துக்கொள் என்று மெல்ல கூறினான். பூதலன் ஏதும் பேசவில்லை. மீண்டும் அறைக்குள் இறங்கி கயிறுகளை எடுத்துக்கொண்டு சாளரத்திலிருந்து கீழே அரவம் சிறிதும் செய்யாமல் சுவரை பிடித்துக் கொண்டு சரிந்து இறங்கினான். மாவளத்தானும் மரத்திலிருந்து இறங்கி அவனை தொட்டு காதோடு காதாக சத்தம் செய்யாமல் வா என்று மரங்களின் மறைவில் நடந்து அவனி சுந்தரியின் அறைக்கு வந்து அந்த மரக்கிளையையும் சாளரத்தையும் பூதலனுக்கு சுட்டி காட்டினான். பிறகு அங்கிருந்து தனது புரவியையும் சுட்டி காட்டி இதில் அரசகுமாரி வரலாம் என்று கூறிவிட்டு தனது வீரர் மறைந்திருந்த இடத்தையும் கையால் சுட்டிக்காட்டினான்.
அறிந்து கொண்டதற்கு அறிகுறியாக பூதலன் தலையசைக்கவே மாவளத்தான் அந்த இடத்தை விட்டு அகன்றான். பூதலன் மிகுந்த திறமையுடன் தனக்கு இட்ட பணியை நிறைவேற்றினான். கையில் இருந்த கயிறுகளை ஒன்றாக பிணைத்துக் கொண்டு மரக்கிளையில் ஊர்ந்தான். பிறகு அவனி சுந்தரி இருந்த அரை சாளரத்தை மரத்தில் ஊர்ந்த வண்ணமே அசைத்து எடுத்தான். பிறகு கயிற்றின் ஒரு நுனியை மரக்கிளையில் கட்டி மீதியை அறைக்குள் எறிந்தான். அவனி சுந்தரி அதை கெட்டியாக பிடித்து கொண்டதும் மெல்ல மெல்ல கயிற்றை இழுத்த பூதலன் அவளை லேசாக வெளியே ஊஞ்சலாட வைத்து தரையில் இறக்கினான். பிறகு தானும் இறங்கி அவளை மாவளத்தான் புரவியில் ஏற்றினான். அடுத்த சில வினாடிகளில் பூதலனையும் அரச குமாரியையும் கொண்ட நான்கு புரவிகள் புகாரை நோக்கி நகர்ந்தன. புரவிகளை கொடுத்த மாவளத்தானின் இரு வீரர்கள் சோலை பகுதிகளின் மறைவில் நடந்து மறைந்தனர். இந்த ஊர்வலம் மறுநாள் புகாருக்குள் புகுந்து புலவர் மாளிகைக்கு வந்தது. புலவர் அவர்களை சற்று கவலையுடனேயே வரவேற்றார். பிறகு அரசகுமாரியை நோக்கி சொன்னார், அரசகுமாரி, நீ வந்த காரியம் நிறைவேறிவிட்டது என்று. அவனி சுந்தரியின் கண்களில் நெருப்பு பொறி பறந்தது. எந்த காரியம் புலவரே என்று வினவினாள். சோழ நாட்டை துண்டாடும் காரியம் என்றார் புலவர். என்று கிள்ளிவளவர் கொல்லப்பட்டாரோ அன்றே பிளந்து விட்டது என்றாள் அவனி சுந்தரி கோபமும் வெறுப்பும் கலந்த குரலில். அப்பொழுது பிரிந்தது மண்ணாசையால், இப்பொழுது பிரிந்தது பெண்ணாசையால் என்றார் புலவர். அவனி சுந்தரியின் கோப முகத்தில் ஏளன புன்முறுவலின் சாயையும் விரிந்தது. என் மீது நெடுங்கிள்ளி ஆசைப்படுகிறானா என்று அலட்சியமாக கேட்டாள் அவள். இல்லாவிட்டால் உன்னை தூக்கிச் செல்வானேன்? நீங்கள் எதற்காக சிறை செய்தீர்கள் என்னை? நாட்டை காக்க. என்னை சிறை செய்தால் நாடு காக்கப்படுமா? அப்படித்தான் நாங்கள் நினைத்தோம். இப்பொழுதுதான் வந்துவிட்டேனே, நாட்டை காப்பாற்றுங்களேன். இதை சொன்ன அவனி சுந்தரி மெல்ல நகைத்தாள். புலவர் ஏதும் பதில் சொல்லவில்லை அவளுக்கு. மாவளத்தானை ஏறெடுத்து நோக்கினார். நடந்ததை மாவளத்தான் கூற நீண்ட நேரம் சிந்தனையில் ஆழ்ந்துவிட்டு புலவர், இனி இந்த நாட்டில் ரத்தம் ஓடும், போரை தவிர்க்க முடியாது என்று கூறினார். மாவளத்தானுக்கு ஏதும் புரியவில்லை. ஏன் புலவரே, அரசகுமாரியை மீட்டு விட்டோம், இனி எதற்காக போர் என்று வினவினான். மாவளத்தான் என்று புலவரின் குரலில் வருத்தம் நிரம்பி கிடந்தது. சொல்லுங்கள். சோழ நாட்டில் சில முறைகள் உண்டு. ஆமாம், தாயாதியாக இருந்தாலும் மானம் என்று குறுக்கிடும் போது சோழ மன்னர் போர் தொடுப்பார்கள். சரி, நெடுங்கிள்ளி உங்கள் அண்ணனை கொன்றிருக்கிறான். அது மட்டுமல்ல, உங்கள் தலைநகருக்கே வந்து உங்களால் சிறை செய்யப்பட்ட அரச குமாரியை விடுவித்து அழைத்து சென்று விட்டான். இதைவிட புகாருக்கு மானக்கேடு ஏதுமில்லை. முதல் காரணத்துக்காகவே போர் நிகழ்ந்திருக்கும். இரண்டாவது காரணத்துக்கு போர் மிக நிச்சயம். பெண் குறுக்கிடும் போதெல்லாம் போர்தான். புராணங்களிலும் அப்படித்தான், வரலாற்றிலும் அப்படித்தான். இதை மிகுந்த வருத்தத்துடன் கூறினார் புலவர். மாவளத்தான் புலவர் சொல்வதை ஏற்றுக்கொள்ளவில்லை. எப்படியும் போரை தவிர்க்கலாம் என்றே எண்ணினான்.
அந்த எண்ணத்துடன் அவனி சுந்தரியை புலவர் மாளிகையில் விட்டு தான் மட்டும் அரண்மனைக்கு சென்று அண்ணனை சந்தித்தான். அவன் வந்த சமயத்தில் முதன் முதலாக அவனும் புலவரும் சந்தித்த அதே அந்தரங்க அறையிலேயே நலங்கிள்ளி உட்கார்ந்திருந்தான் தீவிரமான சிந்தனையுடன். அவன் சிந்தனையை மாவளத்தானின் பிரவேசம் கலைக்கவே தலையை தூக்கிய நலங்கிள்ளி, சென்ற பணியை வெற்றிகரமாக முடித்து விட்டாய் தம்பி என்று கூறினான். அந்த கூற்று மாவளத்தானுக்கு எந்தவித வியப்பையும் அளிக்கவில்லை. தான் அரசகுமாரியுடன் வந்திருப்பதை புகாரின் வீரர்கள் உடனடியாக அரசனுக்கு அறிவித்திருப்பார்கள் என்பதை அவன் உணர்ந்தே இருந்தான். ஆம் அண்ணா, முடித்து விட்டேன் ஒரு விதமாக உங்கள் ஆணையை. ஆனால் அது வெற்றிகரமானதா அல்லவா என்பதை என்னால் சொல்ல இயலாது என்று சொன்னான். புகாரின் மன்னனிடமிருந்து வந்த பதில் அவனை திகைக்க வைத்தது. வெற்றிதான் தம்பி, ஆனால் இந்த வெற்றி போரை முடிக்கும் வெற்றி அல்ல, போரை தொடங்கும் வெற்றி என்றான் நலங்கிள்ளி மனம் சிதைந்த குரலில். போர் என்றால் எப்பொழுதும் குதூகலப்படும் அண்ணன் குரலில் அன்று துக்கம் தொனிப்பதைக் கண்ட மாவளத்தான் கேட்டான், புலவர் உன்னையும் சரிப்படுத்தி விட்டாரா என்று. புலவர் சரிப்படுத்த எதுவும் இல்லை, சம்பிரதாயம் சரிப்படுத்துகிறது என்றான் நலங்கிள்ளி. சம்பிரதாயத்தை உடைத்தால்? சிலவற்றை உடைக்க முடியாது தம்பி. ஏன்? தன்மானம் அதில் சம்பந்தப்படுவதால். சரி, போருக்கு சித்தம் செய். படைகளை சன்னதப்படுத்தவா அண்ணா? ஆம், உடனே. அப்போ நீங்கள்? நான் வருவதற்கு இல்லை, பதினாறாவது நாள் சடங்கு முடியும் வரை. அப்பொழுது நீ நடத்தி செல் படையை. எதற்கு, எங்கு? ஆவூருக்கு. இதை கேட்ட மாவளத்தான் திகைத்தான். நெடுங்கிள்ளி ஆவூரில்தான் அடைப்பட்டு கிடப்பான் என்பது என்ன நிச்சயம்? ஏன் அவன் உறையூர் செல்லக்கூடாது என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். ஆனால் விடை கிடைத்தது இரண்டே நாளில். காத்திருங்கள் வரும் அத்தியாயங்களுக்காக. விடை பெறுவது உங்கள் வருணா மற்றும் அருண். நன்றி.
வணக்கம், நான் அருண் பேசுகிறேன். நான் எழுதின தமிழுக்கு ஏன் பெண் வடிவம் அப்படிங்கிற முதல் புத்தகம் அமேசான் கிண்டலில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை வாங்கி படிச்சுட்டு உங்களுடைய வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். அந்த புக்குக்கான லிங்க்கும் வந்து இந்த வீடியோக்கான டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி.